அப்போ அந்த பூச்சிகள் வந்து உனக்கு 4 செடியில் சாப்பிட்றப்போ பிரச்சனை இல்லை, எனக்கு 40 செடியும் சாப்பிட்டா தான் பிரச்சனை. அப்போ அந்த அந்த லிமிடேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட சில தாவரங்களை நம்ம நடவு பண்ணுறோம். செடி அழுகாது, தண்ணியெல்லாம் ஒரு 2-3 நாள் உள்ளே போயிடும். அப்போ அந்த மாதிரி நான் வேலை செஞ்சுருக்கேன். அப்போ நம்ம முதல் சொன்ன மாதிரி இயற்கையோட விதி, law of nature, law of return. நம்ம என்ன எடுக்கிறோமோ இப்போ அந்த பூச்சிகளோட அந்த பூச்சி மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. அந்த பூச்சி ஒரு காரணம். பொறிவன் இருக்குது, அசுவினி இருக்குது, நிறையா இருக்குது பூச்சிகள். தோப்புக்குள்ளேயே அவர் ஒரு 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 10 ஏக்கருக்கு வச்சுங்க, அந்த 10 ஏக்கர் ஃபுல்லாக போர் போட்டிருக்காரு, எல்லா இடத்துலையும் போர் போட்டு பார்த்துக்கிறாரு. புரியுங்களா? அப்போ எங்கேயுமே தண்ணி, இந்த தண்ணி இல்லைன்றதுக்கான இது என்னன்னா, நிலத்தடி சரியாக நம்ம சேமிக்கலன்றது. பருவமழைகள் மாறுபாடுலாம் இப்போ நடந்திருக்கு, அது வேற விஷயம். இதுக்கெல்லாம் காரணம் அதுதான். நம்ம தொடர்ச்சியாக இந்த விவசாய முறைகள் மாறுறதுக்கான, அதாவது ஒன்று அதிக உற்பத்தி ஆனதுக்கான காரணமும் இந்த இதுதான், இந்த மோட்டார் இந்த இது வளர்ந்தது காரணம் தான். விவசாயம் மறுபடியும் நடக்காம போக போகிறதுக்கு காரணமாக இருக்க போகிறது இதுதான். அப்போ ரெண்டு விஷயங்களையும் நம்ம சரி விகிதமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். தண்ணி வந்து தேவை, ஒரு போர்வெல் போட்டு நீங்கள் எடுக்கலாம் நான் சொல்கிறேன். ஆனால் அதை உள்ளே கொடுக்கறதுக்கான வேலைகளும் கொஞ்சம் செஞ்சுக்கிறது. கொஞ்சம் நம்ம நிலத்தை வந்து தோட்டத்தை வந்து என் வீடு தோட்டத்தையும் நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். மழை பெஞ்சிங்கன்னா தண்ணி எல்லாம் உள்ளே போயிடும். யார் தோட்ட தண்ணி உள்ளே வரக்கூடாது, ஏன் தோட்ட தண்ணி யாருக்கும் போகக்கூடாது. அப்போ நான் தோட்டத்தோட பார்டர் என்ன பண்ணிடுறேன், வரப்போ பெருசாக போட்டு நல்லா இதாக வச்சுக்கிறேன். தண்ணி அறுவடை பண்ணுற மாதிரி நான் மேட்டு பாத்தி, இருமடி மேட்டு பாத்தி போட்டுட்டேன். ஒவ்வொரு பாத்திக்குலையும் நடுவில் 2 அடி கேப் இருக்குது, அது நல்லா உயரமாக 1 அடி உயரம் இருக்குது. அந்த 1 அடி ஃபுல்லாக தண்ணி நின்னா கூட என்ன ஆகாது, செடி அழுகாது, தண்ணியெல்லாம் ஒரு 2-3 நாள் உள்ளே போயிடும். அப்போ அந்த மாதிரி நான் வேலை செஞ்சுருக்கேன். அப்போ நம்ம முதல் சொன்ன மாதிரி இயற்கையோட விதி, law of nature, law of return. நம்ம என்ன எடுக்கிறோமோ அந்த மறுபடியும் கொடுக்குறது வேலை செய்யுது. இந்த திட்டம் செய்யறதுல செய்யும் போது நமக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த வளம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தண்ணின்ற வளம் எதுனாலும் எந்த இதுவுமே கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம மறுபடியும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லைன்னா நம்மளுக்கு அதோட ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் இன்றைக்கி எப்போ நிறுத்தப்படுது. ரசாயனம் போட்டவங்க எல்லாருமே போட்டு போட்டு ஓஞ்சி போய் இன்றைக்கி எதுவுமே விளையில, இயற்கை வந்து மறுக்குது, இதுக்கப்புறம் கிடைக்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம இந்த விதிக்குள்ளே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுட்பமாக கவனித்து அதுக்கு என்ன தேவைன்றதை கொடுத்துட்டோம்னா நம்ம எடுத்து நல்ல தண்ணியை பண்ண முடியும். இந்த விஷயம் மழை தண்ணியில் பெரும்பாலும் இன்றைக்கி மானாவாரி விவசாயிகள் ஓரளவுக்கு உற்பத்தி நடக்குதுன்னா அது இந்த மானாவாரி மழையை நம்பி நடக்கிற விவசாயத்தினால மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. போர்வெல் விவசாயம் நிறைய பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்கு. எதெல்லாம் அதை நம்பி இருந்த முழுமையான விவசாயிகள் இப்போ ஒரு 20% 10% இருக்குது அந்த பிரச்சனை. இன்னொரு 10 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இன்னும் பெரிய அளவில் போகும். அப்போ நிறைய பாதிப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கான திட்டமிடல்களை இப்பயே செஞ்சு நம்ம அது நீர்நிலையாகட்டும், நம்ம நிலத்தை தனிப்பட்ட முறையில் நம்ம நிலத்தையே சரி பண்ணிக்கிறது, அந்த விதங்களை வேலை செய்யணும். நம்ம தோட்டத்தில் செய்யலாம். நீங்கள் நம்ம இங்கே மழை பெய்த வீட்டுக்குள்ளே இந்த தண்ணியை நம்ம ஏன் வெளியே அனுப்பணும்? அதை ஒன்று குடிநீருக்கும் பயன்படுத்த முடியும், மழைநீரை சேகரித்து அந்த மழைநீரை சேகரித்து தாவரங்களுக்கும் பயன்படுத்திக்க முடியும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய தண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வளம் கிடைக்குது, அதை ஏன் நான் வீணாக வந்து இது பண்ணணும்? மீதி இருக்கிறது போகலாம். எப்படினாலும் எல்லாமே இங்கே பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட பகுதியாக நம்ம எடுத்து வைக்கணுன்றதா இதில் முக்கியம். இதில் வரக்கூடிய அந்த சுண்ணாம்பு, இந்த உப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம உடனடியாக தீர்வு தனிப்பட்ட முறையில் யாரும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் அதுக்கு வேலை செய்கிற விதங்கள்லாம் வேறு. ஆனால் நமக்கு இருக்கிற தண்ணியாவது அண்ணன் 10 வருஷத்துக்கு அப்புறம் மாறாமல் இருக்குமா, இல்லை கிடைக்குமா தொடர்ச்சியா? அப்படி வேலை செய்யறதுக்கு ஒரு சின்ன திட்டம். அதுக்கு நீங்கள் நம்ம எடுக்கிறதாண்டி நம்ம வீட்டில் இருந்து முதல்ல சொன்ன கழிவு தண்ணி நம்ம குளிக்கிறோம். இந்த குளிக்கிற தண்ணி நம்ம சொன்ன சோப் போடாமல் ஷாம்பு போடாமல் குளிச்சிங்கன்னா அந்த தண்ணி என்ன பண்ணிடலாம், நீங்கள் சீக்கா போட்டு ஒரு குளியல் பொடி போட்டு பண்ணால் செடிகளுக்கே விட்டுடலாம். அப்போ அந்த சுழற்சியில் முதல்ல என்ன ஆகிடுதுன்னா, நம்ம தண்ணி ஆல்ரெடி ஒரு 10 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். அந்த 10 லிட்டர் தண்ணி என்ன ஆகிடுது, நேரடியாக நம்ம செடிகளுக்கு வளர்க்க முடியாது, மறுபடியும் ஏதோ ஒரு பழமாவோ உணவாக வந்துடுது. அதுவே நீங்கள் இதில் விட்டிங்கன்னா, சாக்கடையில் விட்டிங்கன்னா அது போய் ஏதோ ஒரு ஏரியா குளத்தை என்ன பண்ணுது, அது தான் பண்ணும். அதுலேருந்து எந்த பலனும் கிடையாது. சூழலில் கேடுதான் விளைவிக்குமே தவிர பயன் கிடையாது. இப்போ நம்ம பாத்திரங்களோ எந்த தண்ணினாலும் ஏதோ ஒரு தாவரத்துக்கு போகிற மாதிரி அதை திட்டமிட்டு வேலை செஞ்சோம்னா இந்த வேலைகள்னால முதல்ல நம்ம எடுக்கிற அளவே குறைஞ்சிருது, பாதிக்கு பாதி ஆகிடுது. நம்ம இப்போ ஒரு நம்ம ஒரு 2000 லிட்டர் எடுத்து பயன்படுத்திட்டோம், மறுபடியும் 2000 லிட்டர் எடுத்து செடிக்கு ஒன்று நினைக்கிறோம். இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒருவேளை கூட கொஞ்சம் தேவைப்படலாம். 2000 நம்ம இதெல்லாம் கழிவாக உள்ள கொடுத்தோம்னா கூட ஒரு 200 லிட்டர் வேணால் கொடுத்துக்கலாம். மறுபடியும் 2000 தனியாக எடுத்து செடி கொடுக்கணும் இருக்குல்ல, அதை குறைக்க சொல்கிறேன் நான் பெரும்பாலும். அப்படி திட்டமிடல கொஞ்சம் வேலை செஞ்சீங்கன்னா தண்ணியை வந்து மேலாண்மை பண்ணுறது ரொம்ப எளிமை. இது வந்து நீங்கள் எப்பயுமே தண்ணியை எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்கு அதில் நீங்கள் ரசாயனம்லாம் இருக்குது, உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறது மூலியமாக நல்ல தண்ணியாகவே அதில் போயிடும். இது வந்து தண்ணியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யறதுக்கான விதங்கள் அப்படி தான் பார்த்துங்க. அடுத்தது சூரிய ஒளி இல்லை காற்று. முதல்ல சொன்னது ஒரு செடி வளர்ப்புன்றது சூரிய ஒளி அறுவடை. எப்படி ஒரு செடி வளரணும், இல்லை எது அந்த செடிக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த செடி எங்கே நடவு பண்ணணும். என் தோட்டத்தில் ஒரு பெரிய மாமரம் இருக்குது, அந்த மாமரத்துக்கிட்ட நான் என்ன மரம் நடணும், அதுக்கு அடியில் என்ன மரம் நட முடியும். ஒரு பப்பாளி மரம் இருக்குது, அந்த பப்பாளி மரத்தை நான் எங்கே நடவு பண்ணணும், பப்பாளி என்ன மாதிரியான தாவரம், நல்லா சூரிய ஒளி விரும்புகிற ஒரு தாவரம், அது மாதிரி வறட்சி தாங்குற தாவரம். அப்போ அதை நமக்கு என்ன பண்ணலாம், நல்ல ஒளி கிடைக்கிற இடத்த வைக்கலாம். அந்த பப்பாளி மரத்துக்கு கீழே நான் என்ன பண்ணுறேன், ஒரு மஞ்சள் செடி வச்சுக்கிறேன். மஞ்சளுக்கு என்ன தேவையில்லை, முழு நேரம் வெயில் தேவையில்லை, ஒரு 2 மணி நேரம், பகுதி நேரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் அதிகபட்சம் வச்சுக்க. அந்த வெயிலே என்ன பண்ணுறோம், நல்லா வளர்ந்துரும். அப்போ அந்த மாதிரி நம்ம சூரிய ஒளியை எப்படி அறுவடை பண்ண போகிறோம், நேராக ஒரே ஒரு இந்த தோட்டம் ஃபுல்லாக கத்திரிக்காய் ஃபுல்லாக வச்சுட்டு அப்படி வச்சு நான் ஒரே ஒரு தாவரத்துக்குமான அறுவடை. அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஒரு பெரிய மரம், ஒரு சின்ன ஒரு குறுமரம் மாதிரி ஒரு சின்ன காய்கறி செடி, அதுக்கு கீழே ஒரு புதர் செடி மாதிரி அமைப்பு, அதுக்கு கீழே தரையில் படர்ந்து வளர ஒரு வல்லாரையோ கரிசலாங்கண்ணியோ அந்த மாதிரி ஒரு தாவரம். அப்போ இந்த சூரிய ஒளி அறுவடையை நம்ம திட்டமிடுறது. 5 மணி நேரம் கேட்கிற செடி, 4 மணி நேரம் போகுமா செடி, 3 மணி நேரத்துக்கு கேட்குற செடி, 1 மணி நேரம் இருந்தால் கூட வளர்ந்துற செடின்னு இருக்குல்ல. இந்த மாதிரி செடிகளை வகைப்படுத்தி சரியான இடத்துல நடவு பண்ணுறது மூலியமா அந்த ஒரே ஒளியில 5 வகையான 6 வகையான அறுவடை நம்ம என்ன பண்ணலாம். அதாவது ஒரு இடத்துல 100 கிலோ அறுவடை பண்ணுறதும் அந்த 100 கிலோ வந்து 200 கிலோ 300 கிலோ மாத்துறதுக்கான திறன் தான் வந்து இந்த சூரிய ஒளி அறுவடை. இதை நீங்கள் எப்படி திட்டமிட போகிறோம் அப்படின்றது ரொம்ப கவனமாக செடி நடவு பண்ணும்போது ஒவ்வொன்றுத்துக்கு புரியும். இந்த செடி ஏன் இங்கே வைக்கணும், இங்கே வச்சா எனக்கு என்ன பயன், செடிக்கு என்ன பயன் அப்படின்ற திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்கள் தோட்டத்தோட அறுவடையை பல மடங்கு உயர்த்த முடியும். இது நம்ம அந்த layer farming, multi layer farming சொல்கிறாங்க, அந்த மாதிரி திட்டத்துக்குள்ள வரும். ஆனால் இது முழுமையாக பண்ணுறது, இது வந்து பெரிய அளவுலையும் பண்ண முடியும். நம்ம சின்ன தோட்டத்தையே இதுக்குள்ளே வந்து ஒரு 100 வகையான செடி கூட வச்சிட முடியும். அப்போ அந்த அந்த செடிக்கு என்ன ஒளி தேவை, என்ன காத்தோட்டம் தேவை, அது கூட என்ன பயிர் வைக்கணுன்றத புரிதல் ஏற்படுத்துக்கு சொல்கிறேன். சரி, ஒருவேளை நம்ம அந்த சூரிய ஒளி அறுவடைக்கான அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணுறோம், காத்தோட்டம் சரியாக இல்லை, ரொம்ப அடர்த்தி ஆயிடுச்சு தோட்டமே வந்து ஒளி புகுற அளவு காற்று ஒளியெல்லாம் வச்சு காற்று கூட உள்ளே வராது, சுற்றி ஏதோ அடைச்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள் சிக்கல் இருக்கும். இப்போ காற்று சரியான விதத்தில் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பக்கம் மட்டும் வரும், வெளியே போகிறதுக்கு வழி இல்லைன்னா என்ன, மரம்லாம் ஒரு டைம் காற்று புயல் வந்தால் என்ன ஆகும், மொத்தத்தையும் சாய்ச்சி விட்டு போயிடும். அப்போ அந்த காற்று ட்ராவல் பண்ணுறதுக்கான வழி என்ன, எந்த திசையிலேருந்து நமக்கு காற்று வரும், அப்போ எந்த பெருமரங்களும் அந்த காற்று தடுக்கிற மாதிரி வைக்கக்கூடாதா அப்படின்றத முன்னாடியே ஒரு சின்ன ஐடியா பண்ணணும். ஒரு இடத்துல நல்லா காற்று தடுக்கிற மாதிரி ரெண்டு மரத்தை அந்த வழியில் வச்சுட்டு காற்று வர திசையிலையும் நம்ம வச்சுட்டோம்னா இதை தள்ளிட்டு போகிறதுக்கு என்ன பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம் அந்த காற்று. அப்போ காற்றையும் நம்ம கவனிக்கணும். ஒவ்வொரு பகுதிக்கு காற்று திசை இருக்குது, காற்றுக்கான காலங்கள் இருக்குது. அப்போ அந்த நேரத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நீ இதுக்கு தான் பருவ நாளங்களை கால சூழ்நிலை கணிக்க சொல்கிறது, நம்ம புரிஞ்சிக்க உள்வாங்க சொல்கிறது. வெறும் மண்ணை தண்ணி மட்டும் தெரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஒளியும் காற்றும் ரொம்ப முக்கியம். இப்போ 4 அடிப்படையான விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம்: மண், தண்ணி, ஒளி, காற்று. இப்போ 4. அடுத்தது வந்து நம்ம வேற என்ன முக்கியமானது, விதை. அடுத்த கட்டம் நம்ம நிலத்துல இருந்து இந்த விதைக்கான இதை ஃபுல்லாக என்ன பண்ணோம், மதியம் தொடர்ந்துடலாம். அதை தாண்டி அடுத்து சொல்ல நோயோ பூச்சி மேலாண்மை இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, இதுக்கான தீர்வு மட்டும் இப்போ சொல்லிடுறேன். சொல்லிட்டு நம்ம போயிடலாம். விதையை பற்றி முழுமையாக எந்த விதையை எந்த நிலத்துக்கு தேர்ந்தெடுக்கணும், எப்படி விதை சேகரிக்கணும், இது எல்லா விதை பகிர்வு, இது எல்லாமே நம்ம மதிய உணவுக்கு அப்புறம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு தேவையானது செடி, ஒரு விதை, ஒரு விதையை போட்டுட்டோம். அந்த விதை செடி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு நோயோ ஒரு பூச்சி தாக்குதலோ வருது, இது எப்படி நான் கையாளுறது, இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, அதுதான் நம்ம இப்போ இது ரெண்டு விஷயம் தெரிஞ்சுட்டா முடிஞ்சிச்சு. இதுக்கு ரெண்டு பிரதான விஷயங்களை நீங்கள் பண்ண போறீங்க. ஒன்று, இயல்பாகவே அந்த செடி வந்து ஒரு எல்லா செடிக்கும் ஒரு திறன் இருக்கும். அந்த பூச்சை நோய் வந்தால் தாங்கி வளரக்கூடிய இயல்பு இருக்கும். அதுக்கு சின்ன வாய்ப்பு கொடுக்குது. அதுதான் சொன்ன மாதிரி சும்மா சும்மா அதை போயிட்டு ஏதோ ஒன்று பூச்சி வெட்டி அடிக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இல்லாமல் ஒரு சின்ன முதல் கவனிப்பு பார்ப்போம், அது எந்த அளவுக்கு தாங்குது, ஒருவேளை முழுமையாக இதாகி இறந்துருதா, இல்லை ஒரு வேளை நோயை தாங்கி அடுத்த சீசனில் மறுபடியும் அது ஜெயிச்சிருதா அப்படின்ற கவனிக்கிற அளவுக்கு ஒரு 4 செடி வைக்கிறேன்னா ஒரு 2 செடிக்காக இல்லை ஒரு செடிக்காக அந்த சுதந்திரத்தை கொடுத்து பார்க்குறது, அது எப்படி வருது, மீதி செடி கூட நீங்கள் கவனிச்சு பாருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால் அவரோட திறனை வந்து அடுத்தடுத்த ஆண்டுகளை மறுபடியும் இன்னும் ஏதோ வீரியமான நோய் வந்தாலோ அதிகப்படியான பூச்சி தாக்குதல் வந்தாலோ அதை தாங்கக்கூடிய திறன் என்ன ஆகும், அதிகமாகும். நம்ம மறுபடியும் அந்த பூச்சி வந்த உடனே நீங்கள் போய் அதை நிறுத்த ட்ரை பண்ணீங்கன்னா அந்த செடி வீக் ஆகிடும். அப்போ எடுத்தோட பூச்சி என்ன பண்ணக்கூடாது, கட்டுப்படுத்த வேலை செய்யக்கூடாது. மிகுதி ஆகுது, அந்த இயல்பை விட மிகுதி ஆகுது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்ன உற்பத்தி பண்ணுறதுக்கு திட்டமிட்டாலும் 20% உற்பத்தி இயற்கைக்கானது. சுற்றி இருக்கிற உயிரினங்களுக்கு, பூச்சிகளுக்கோ வண்டுக்கோ புழுக்கோ அப்படியான திட்டமிட அப்படி மனநிலை இருக்கணும். 100% அறுவடைன்றது மனுஷனுக்கு கிடையாது, நமக்கு கிடையாது. அப்போ நம்ம இந்த சிந்தனையோட அணுகும் போது ஒரு 10 காய் எடுத்திருக்கு, 2 காய் 3 காய் பூச்சியாக இருக்குது, கோணையாக இருக்குது, பிரச்சனை இல்லை. அதை இயல்பாக கடந்துக்கிறதுக்கு கொஞ்சம் பழகிறது. 8 காய் நல்லா வருதா, நமக்கு எப்போ பாதிப்புனா 8 காய் பூச்சி அடிச்சு 2 காய் நல்லா வரும்போது என்ன பண்ணக்கூடாது, நம்ம அதை தவிர்க்க முயற்சி. ஏன்னா நம்மளுக்கு பெரும்பகுதி வீணாக போகுது. அப்போ அந்த நிலை அளவுக்கு இங்கே கடக்கிறதுக்கான என்ன வேலை இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். நம்ம 2லேருந்து 4ஆக மாறுற அளவுக்கு ஆகும்போதே நமக்கு வேலை செய்ய, அப்போ தான் அந்த பூச்சி வெரைட்டிகளோ ஏதோ ஒன்று அதுக்கான வேலைகள் நம்ம செய்யற திட்டமிடுறது. எடுத்த உடனே செய்யணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு நீங்கள் தினசரி கவனிக்கணும். தோட்டத்துக்கு போகிறதுன்றது போய் தண்ணி ஊற்றுறது கிடையாது. போய் தினசரி ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஏதோ ஒரு புதுசாக ஒரு பூச்சி வந்து உட்காந்துருக்கும். அந்த பூச்சி என்னன்னு கண்டுக்கணும். அந்த பூச்சி எதுக்கு வந்திருக்கு, இலையை சாப்பிட போதா, இல்லை முட்டையிட போதா, இல்லை எதுக்கான அந்த வேலையை அங்கே வந்திருக்கு. அப்போ அதை தெரிஞ்சுக்கிறது. அது அடுத்த கட்டமாக என்ன பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு அந்து பூச்சி வருது. அந்த அந்து பூச்சி வந்து ஒரு முட்டை இட்டுருச்சு. முட்டையில் ஒரு நிறையா முட்டை இட்டுரும். அந்த அந்து பூச்சி என்ன பண்ணுன்னா, அதனால அந்த பூச்சினால டேட்டா பிரச்சனை இருக்காது. அது முட்டை இட்டுறா வெளியே ஒரு புழு வருது பாருங்க, அது என்ன பண்ணும், மொத்த இலையும் சாப்பிட்டு போயிடும். 1 2லாம் வராது, 100 புழு வந்துடும். அப்போ அந்த அந்து பூச்சி வர்றப்ப எப்ப இந்த பிரச்சனை நம்மளுக்கு கிடையாது. அந்த அந்து பூச்சி ஒருவேளை ஒரே ஒரு இடத்த முட்டையிட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஒரு 10 அந்து பூச்சி வந்து 10 இடங்களை முட்டை அடிச்சுன்னா என்ன பண்ண முடியாது.
அந்த பூச்சினாங்க.
பட்டாம்பூச்சி பார்க்குறீங்க இல்லையா, பட்டாம்பூச்சி மாதிரியே இரவுல வருவது அந்தி பூச்சி இல்லை அந்த பூச்சி சொல்லுவாங்க, மாத்துன்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு பெரும்பகுதி விவசாயத்துல நீங்க பார்க்கக்கூடிய எல்லா புழு தாக்குதல் மாதிரி வருது இல்லையா, அதுல பெரும்பகுதி அந்த பூச்சிகளால வரக்கூடியது. நீங்க யூனிவர்சிட்டியோட அந்த இது எடுத்தீங்கன்னா அந்த பூச்சிக்கான இதுதான் வரையறதா நிறைய இருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய புழு தான் அந்த இலையை சாப்பிட்டு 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 வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்போ அந்த அந்த பூச்சிகள் பறக்குது பாருங்க, அது வந்து பட்டாம்பூச்சி இல்லை ஒரு இல்லை காலையில இருக்கும். அதுக்கு வந்து ஒளி நேரத்தில் அதிகமாக வராது. இங்கே இருந்துச்சு நான் காட்டுறேன் உங்களுக்கு, அது நேரடியாக பார்க்கலாம். இப்போ அந்த அந்த பூச்சிகளோட அந்த பூச்சி மட்டும் இல்லை, நிறையா இருக்குது. அந்த பூச்சி ஒரு காரணம். பொறிவன் இருக்குது, அசுவினி இருக்குது, நிறையா இருக்குது பூச்சிகள். ஒவ்வொன்றுமே நம்ம வந்து தனித்தனியாக அணுகிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இந்த அந்த பூச்சி வரும்போது நம்ம கவனிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன், நம்ம அந்த எளிமையாக நீக்கிடலாம். இல்லை முதல் நிலையிலே பார்க்குறது, ஒரு மாவு பூச்சி வருது, ஒரு 2 இடத்துல இருக்குது, நீங்கள் ஈஸியாக அதை எடுத்து என்ன பண்ணிடலாம், ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் அதை கவனிக்காமல் 2 தானே இருக்குது, அது 10ஆ மாற வரைக்கும் 100ஆ மாற வரைக்கும் இருந்தீங்கன்னா அது மொத்த செடி என்ன பண்ணிடும், ஃபுல்லாக பரவிடும். அப்போ நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், அதை இழுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒன்று அந்த மரத்தையே என்ன பண்ணணும், கட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இல்லை அதை ஃபுல்லாக அது அந்த அந்த சீசன் ஃபுல்லாகவே அந்த செடியை முடக்கி அந்த பருவம் மாறும்போது அடுத்த வருஷம் அது துளுத்துரும், 80% பெரும்பாலும் வந்துடும். ஒரு சில ரொம்ப அந்த செடி வீக்காக இருந்தாலோ அதுக்கு திறன் இல்லைனா மட்டும் தான் இறந்து போகும். நீங்கள் பப்பாளி மரம், இந்த செம்பருத்தி செடி, நிறைய செடிகளுக்கு அந்த சீசன் அப்போ மாவு பூச்சி நிறையா வந்துடும். அந்த மாவு பூச்சி நிறைய பேர் பயப்படுவாங்க தான், செடி அந்த சீசன் அப்போ கண்டிப்பாக முடக்கி விட்டுரும், அந்த நேரங்களில் காய்ப்பே வந்து குறைஞ்சிரும். ஆனால் இறக்குற தன்மை அளவுக்கு போகிறது பெரும்பான்மை கிடையாது, அது வந்து இதுதான். ஆனால் அது ஆரம்பத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், அதை அடுத்த கட்டமாக நகராமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பூச்சியும் நீங்கள் தோட்டத்துக்குள்ளே போகும்போது அதை கவனிக்கிறது, இது வந்து முதல் நிலையிலே அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கான வேலை செய்யுது. ஒருவேளை வந்துருச்சு, அடுத்த கட்டமாக போக போகுதுன்னா அதுக்கு என்ன நம்ம செய்ய வேண்டியது, இந்த திட்டமிடல் நம்ம பண்ணிக்கணும். இப்போ அந்த பூச்சிக்கு ஏற்ற மாதிரி அது வந்து குளவியா, புழுவா, பொறி வண்டா, சுனி, என்ன வகையான பூச்சி, சாறு உறிஞ்சுதா, இல்லை தண்டு துளைப்பான் மாதிரி வருதா, இல்லை காய் புழு மாதிரி இருக்கா, எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான பூச்சி விரட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதை வந்து விலைக்கு வைக்கிறதுக்கான ஒரு திட்டமிடல் பண்ணலாம். இது வந்து எடுத்துக்காம இன்னொரு வந்து அதை நடவு பண்ணும்போதே இப்போ ஒரு செடி வைக்கிறோம், ரெண்டு விஷயங்களை நம்ம பிரதானமாக பண்ணணும். ஒன்று பயிர் கலப்பு, இன்னொன்று பயிர் சுழற்சி. இந்த ரெண்டு விஷயம் செய்யறதுனால அந்த செடியோட அந்த பூச்சிகளோ நோய் தாக்குதலோ பெருமளவு குறையும். இன்னும் ஊட்டச்சத்து குறைபாடு, இது மூணுமே வந்து பேலன்ஸாக இருக்கும். இதுக்கு தொடர்பு மூணுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. ஒரு செடியை எப்படி நடணுன்றதுனால பூச்சியை குறைக்க முடியுமா? ஒரு பயிரை எடுத்துட்டு இன்னொரு பயிரை வைக்கிறதுனால அங்கே மறுபடியும் பூச்சி வராமல் பார்த்துக்க முடியுமா? இது ரெண்டுக்கும் நான் சொல்கிற வித்தியாசம் புரியுதா? நீங்கள் ஒரு கத்திரிக்காய் வைக்கிறீங்க, கத்திரிக்காய் 100 செடி ஃபுல்லாக வச்சுட்டீங்க. இந்த கத்திரிக்காய் 100 செடி ஒன்றா நட்டதுனால ஒரு பூச்சி தாக்கல் இங்கே அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா, இந்த கத்திரிக்காய்க்கு ஒரு பூச்சி வருது, உதாரணத்துக்கு வந்துருங்க, ஒரு காய் புழு வந்துச்சு, இல்லை தண்டு துளைப்பான் வந்துருச்சு. இந்த தண்டு துளைப்பான் எல்லா செடிக்கும் 100 செடிக்கும் வந்துடும், எப்படினாலும் பரவிடும், பக்கத்து பக்கத்துல இருக்கிறனால பரவிடும். இது முதல் நிலை. இப்போ இதனால என்ன ஒன்றா நடுறதுனால இந்த பூச்சி கட்டுப்பாடு பண்ணுறது சிரமம். இது அதனால அதை தவிர்க்க சொல்கிறோம், ஒன்றா ஒரே மோனோகிராப்பிங். ரெண்டாவது, இந்த கத்திரிக்காய் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு ஒரு பயிரை வைக்கிறதுக்கு வருவோம். அப்பயும் கத்திரிக்காய் வைக்கக்கூடாது. அப்போ வேறு வகையான இப்போ தாவரங்களை தேர்ந்தெடுக்கும் போது இங்கே ஊட்டச்சத்து குறைபாடையும் மறுபடியும் அந்த பூச்சிகள் நோய்கள் பரவாமல் இருக்கும், மண்ணிலேருந்து வரக்கூடிய நோய்களோ இல்லை பூச்சிகளோ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம திட்டமிட முடியும். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, அந்த தாவரத்தை பற்றின ஒரு சின்ன புரிதல், அது என்ன ஃபேமிலி, குடும்பம், அந்த குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. உதாரணம் நான் முதல்ல கத்திரிக்காய் சொன்னேன். கத்திரிக்காவுக்கு வரக்கூடிய பூச்சிகளையோ இல்லை அதுக்கான ஊட்டங்களையோ கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நட்பு பயிர்னு சொல்லுவோம், கம்பானியன் பிளான்டிங். அப்போ அந்த பயிருக்கு கூட எந்த பயிரை நட்டால் நல்லா அந்த பயிர் வளர்றதுக்கு உதவி பண்ணும், அதுவும் நல்லா வளரும். அதே போல் அந்த அந்த செடியை வந்து பாதுகாக்கிற வேலை செய்யுது இல்லையா, நோய்களை கடத்தாமல் பார்த்துக்கிறது, இடைவெளி. இப்போ இங்கே ஒரு கத்திரிக்காய் வச்சுட்டேன், இங்கே ஒரு கத்திரிக்காய் வச்சிருக்கேன். நான் நடுவில் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சாமந்தி செடி, நீங்கள் மேரிகோல்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த சாமந்தி செடி வச்சிருக்கேன். இந்த சாமந்தி வைக்கிறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பூச்சி வருது. இந்த பூச்சி வந்து இதில் வந்து உட்காந்து பார்க்குது, இதில் முட்டை இடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா செடியில உட்காந்து பார்க்குது. பக்கத்தில் மறுபடியும் உட்காருது, இது வேறு செடியான வாசம், அந்த செடி அந்த பூச்சிக்கு தெரியும் இது வந்து கத்திரிக்காய் கிடையாது. மறுபடியும் இங்கே ஒரு உட்காந்து இது கத்திரிக்காய் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சாமந்தி வச்சிருக்கேன், இல்லை வேற ஒரு செடி மஞ்சள் செடி வச்சிருக்கேன், அதை மாற்றி மாற்றி வைக்கிறேன்னு வச்சுங்க. இப்போ இது மாதிரி ஒரு 4-5 இடங்களை உட்காந்து பார்க்கும்போது வேறு வேறு செடி இருக்குது. நான் என் தோட்டத்தில் வரும்போது ஒரு செடி இங்கே இருக்குன்னா அடுத்த செடி அங்கே வச்சிருப்பேன், இல்லை ஒரு 4-5 செடி தள்ளியாவது வச்சிருப்பேன் அப்படின்னு வச்சுங்க. அப்போ அந்த பூச்சிகள் எப்போ அதிகமாக தன்னோட இனப்பெருக்கத்தை அங்கே முட்டையிடுறதோ மற்ற வேலைகளை செய்யுமா, அங்கே அதோட அடுத்த தலைமுறைக்கான உணவு இருக்குதான்னு பார்க்கும். இதை எடுத்த உடனே இந்த பூச்சி வந்து முட்டையிடாது. ஒரு 10 இடைகளை செடிகளை எல்லாத்தையும் உட்காந்து பார்க்கும். இங்கே எவ்வளோ வகையான நம்மளுக்கான அடுத்த முட்டையிலேருந்து வரக்கூடிய புழுக்கு உணவு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கும். அப்போ அது என்ன பண்ணும், அது இதை பார்க்கும்போது 100 செடியில் உட்காந்து பார்க்கும். 100 செடியில் ஒரு 10 உட்காந்து பார்க்கும், இவ்வளோ செடி இருக்குது, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நிறையா முட்டையிட்டு போயிடலாம். அப்போ எல்லாத்துலேயும் எக்லே பண்ணிட்டு போயிடும். அப்போ இந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய புழுக்கள் இருக்கு இல்லையா, இது நல்லா பண்ணும், எல்லா செடிக்கும் எல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து அதுங்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், இங்கேயே அடுத்து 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 வேலை செய்யறோம். அப்போ செடிகளுக்கான பாதிப்புன்றது அதிகமாக இருக்கும். இதுவே வந்து நம்ம பயிர் கலப்பு முறையில் பண்ணியிருக்கோம்னா இந்த செடியில் வர பூச்சி வந்து ஒரு 4 செடியில் உட்காந்து போது இங்கே கம்மியாக தான் இருக்குது செடி அப்படின்றதால முதல்ல அங்கே அதிகமாக முட்டையிடுறதுக்கான தன்மையை குறைக்கும். இன்னொன்று நம்ம என்ன பண்ணக்கூடிய, அங்கேயே வந்து வாசனை வரக்கூடிய செடிகள் நிறையா வந்து அங்கங்கே நடவு பண்ணியிருப்போம். இதன் மூலயமா என்ன ஆகுனா, அந்த இப்போ உதாரணம் சாமந்தியே கூட சொல்கிறேன், நல்லா வாசம் அடிக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த பூச்சி வேர் வழியாக வரக்கூடிய கத்திரிக்காய் வேர் பூச்சி தாக்கல் அதை சொல்கிறேன் இல்லையா, அதையும் கட்டுப்படுத்தும் அந்த இது. இப்போ ரெண்டு விதத்தில் அது வேலை செய்யுது. ஒன்று, அந்த விஷயம் தேனீக்கள் வரதுக்கு உதவியாக இருக்கும் நம்மளுக்கு பாலினேஷனுக்கு. 3 வேலையும் அதே செஞ்சிருது. அப்போ ஒரு சின்ன பயிரை நடுவில் இணைக்கிறது மூலயமா நம்மளுக்கு வரக்கூடிய பூச்சி தாக்கல ஒரு பெரும்பகுதி, அது ஒரு 100% வராமல் இருக்குமா அப்படிலாம் கிடையாது. ஒரு 40% 50% இருக்குது, குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இது எல்லாத்தையும் சொல்றது ஃபுல்லாகவே அழிஞ்சு போகிறதுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு அளவாக ஒரு பூச்சிகள் எப்படி கட்டுப்பாடு மேலாண்மை பண்ணுறதை நம்ம பார்க்கணும். இங்கே எதுவுமே அழிக்கிறதுக்கான திட்டமே கிடையாது. ஒன்றை கையாளுறது எப்படி. அப்போ அந்த பூச்சிகள் வந்து உனக்கு 4 செடியில் சாப்பிட்றப்போ பிரச்சனை இல்லை, எனக்கு 40 செடியும் சாப்பிட்டா தான் பிரச்சனை. அப்போ அந்த அந்த லிமிடேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட சில தாவரங்களை நம்ம நடவு பண்ணுறோம். அந்த நடவு பண்ணுற தாவரம் எப்படி இருக்கணும்னா, உதாரணத்துக்கு நான் கத்திரிக்காய் வச்சிருக்கேன், கூடவே என்ன பண்ண கத்திரிக்காய் வைக்காம ஒரு தக்காளி வைக்கிறேன்னு வச்சுங்க, வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா தக்காளியும் கத்திரிக்காயும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாவரங்கள். ஒருவேளை நான் பச்சை மிளகா வைக்கலாமா, அதுவும் அதே குடும்பத்தை சேர்ந்த தாவரம். அப்போ மூணு என்ன பண்ண முடியாது, நம்ம பக்கத்தில் வைக்க முடியாது. அப்போ அந்த கம்பானியன் பிளான்டிங் நட்பு பயிர்ன்றது எதுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று நடுவாங்க. அப்போ இதுக்கு நீங்கள் அடிப்படையில் கொஞ்சம் அந்த அனுபவ புரிதல் வேணும். ஒருவேளை இது எதுவுமே உங்களுக்கு தெரியல, எனக்கு வந்து கம்பானியன் பிளான்டிங் பற்றிய நாலேஜே இல்லைன்னா கண்ணை மூடிட்டு ஒரு சில விஷயங்களை செய்யலாம். ஒரே வகையை சேர்ந்தது, ஒரு மாதிரி காய்கறி, கிழங்கு, பூ அந்த மாதிரி வகைப்படுத்த உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இதெல்லாம் காய்கறின்னு தெரியும், எதெல்லாம் பூன்னு தெரியும், எதெல்லாம் மூலிகை செடின்னு தெரியும். இப்படி வகைப்படுத்துறது ஒரு இது. நான் சொல்கிறேன், முதல்ல இப்போ இங்கே கத்திரிக்காய் வச்சுட்டீங்க, பக்கத்தில் கத்திரிக்காய் காய்கறி வைக்காதீங்க, வெண்டைக்காய் வைக்காதீங்க, எதுவுமே காய்கறி வைக்க தேவையில்லை. நான் சொல்ல பூ வச்சுட்டீங்க, மறுபடியும் கூட காய்கறி வைக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு மஞ்சள் செடி நட்டு போயிடுங்க, கிழங்காயிடுது. அடுத்து ஒரு மூலிகை செடி, ஒரு வெட்டி வேர் வைங்க, இல்லை லெமன் கிராஸ் வைங்க, இல்லை கற்பூரவள்ளி, ஏதோ ஒரு வாசம் வரக்கூடிய செடி, ஒரு திருநீட்டு பச்சையில் ஒரு செடி வைங்க. அடுத்து மறுபடியும் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு பூச்செடி, அடுத்து காய்கறி, அப்படி மாற்றி போங்க. இப்போ இந்த காய்கறிலேருந்து அந்த காய்கறி போகிறதுல ஒரு 4 வகையான செடிகளை உள்ளே இணைச்சிருங்க. அப்படி பண்ணும்போது ஒன்றோட ஒன்று என்ன பண்ணாதுன்னா போட்டி போடாது. ஏன்னா அந்த அதே குடும்பங்களில் இருக்கும்போது அந்த ஊட்டச்சத்துக்களுக்கான போட்டிகளோ இல்லை நோயை பரப்புறதுக்கான வாய்ப்புகளோ எளிமையாக இருக்கும். அந்த குடும்பத்தை சேர்ந்து மாற்றி போகும்போது என்ன ஆகாதுன்னா நோய்களை அவ்வளோ சீக்கிரம் பரப்பி விடாது. அப்போ இன்னொரு விஷயம் உதவி பண்ணும். நம்ம சொன்ன மாதிரி அந்த கத்திரிக்காய்க்கு எப்படி சாமந்தி உதவி பண்ணுமோ, இன்னொரு அந்த தக்காளிக்கு வந்து கேரட்டு, டொமேட்டோ லவ்ஸ் கேரட் சொல்லிட்டு ஒரு புத்தகமே இருக்குது. அப்போ தக்காளியும் கத்திரிக்காய் ரொம்ப கம்பெனி. அந்த தக்காளி கொத்தவரை நடுவாங்க, கொத்தவரை வெண்டைக்காய் கூட நடுவாங்க ஒரு சில நேரத்தில், வெங்காயமும் பச்சை மிளகாய் நடுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கு அந்த விவசாய முறைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தாவரத்தை வந்து இது பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அதுங்களுக்குள்ளே போட்டி இல்லாமல் ஒன்று ஒன்று சார்ந்துக்கிட்டு நல்லா வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குது. அப்போ நம்ம பயிர் நடும்போது கொஞ்சம் இந்த கவனிப்பு மட்டும் தேவைப்படும். பயிரை எப்படி கலந்து கலந்து நடுறது. இது விவசாயத்துக்கு பண்ணும்போது இந்த மாதிரி அதிகமாக கலக்க முடியாது. ஒரு 2 பயிர் வைக்கலாம்.
3 பயிர் அதிகபட்சம் கலக்கலாம். ஆனால் வீட்டு தோட்டம் பண்ணும்போது நீங்கள் லிமிட்லாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து என்னென்னா சின்ன இடம் தான், நம்ம தான் வேலை செய்ய போகிறோம், ஈஸியாக நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும், அறுவடை பண்ணுறது ஈஸி. ஆனால் விவசாயிகளுக்கு அப்படி கிடையாது. ஒரு ஏக்கரில் போகிறோம், ஒரு ஏக்கரில் இப்படி கலந்தா என்ன பண்ண முடியாது, அறுவடை பண்ண முடியாது. இப்போ விவசாயிகளுக்கான பயிர் கலப்பு முறைகளோ சுழற்சி முறைகளோ வேறு, அது நம்ம இங்கே வேணாம். நம்மளுக்கு தோட்டத்தில் பண்ணும்போது நீங்கள் 4-5 வகையாக என்ன பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மாற்றி மாற்றி நடவு பண்ணிக்கலாம். மறுபடியும் சுழற்சி பண்ணி, அதாவது அந்த பயிர் எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு டைம் பயிர் வைக்கிறீங்க இல்லையா, அப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னா காய்கறி இருந்த இடத்த மறுபடியும் காய்கறி நடவு பண்ணக்கூடாது. அங்கே என்ன பண்ணணும், இங்கேருந்த கிழங்கு தூக்கி அங்கே போட்டுட்டு, இல்லை அங்கேருந்து பூவை தூக்கி இங்கே போடுறது. இப்போ அந்த மாதிரி கீரைகள், அதே மாதிரி நான் கீரைகள் மறந்துட்டேன், கீரைகளும் ஒரு பார்ட். அதில் வந்து காய்கறி, கீரை, கிழங்கு, மூலிகை, பூக்கள், இந்த மாதிரி ஒரு 5 வகையாக பிரிச்சிங்க. இந்த 5 மாற்றி மாற்றி இதில் பழமரங்கள் வந்து வரும். ஆனால் பழமரங்கள் குறுமரங்கள் தான் வைக்க முடியும். ஒரு வேளை நீங்கள் அது பர்மனெண்ட் ஆகிடும் அங்கே. இப்போ இந்த மாதிரி இந்த 4 வகைகளை எப்பயுமே சுழற்சி முறையில் கலப்பு முறையில் நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா உங்கள் தோட்டத்துக்கான அந்த பயிர் வளர்ப்பு முறை ரொம்ப எளிமையாக இருக்கும். வரக்கூடிய இது ஒருவேளை இதில் பிரச்சனை வராதோ, நோய்கள் வராதோ, பூச்சிகள் வராதோ அப்படிலாம் கிடையாது. வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இன்னொரு விஷயம், நான் முதல் சொன்ன மாதிரி நோயோ பூச்சோ வரணும், அளவாக வரணும். அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு நமக்கு நுட்பங்கள் தெரியணும், அவ்வளோதான். வராமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிக்கல். அதனால் நம்ம அதை அதிகமாகவும் பார்த்துக்கிறதுக்கான வேலைகள் என்ன, அதை முழுங்காக அழிஞ்சு போகாமல் இருக்குது. ஒருவேளை இந்த நோய் முழுமையாக அழிஞ்சிச்சு, இது இறந்துரும் போலையே அப்படின்னு இருக்குல்ல, அந்த நேரங்களில் மட்டும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. இன்னொரு விஷயம், இதை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. நம்ம ஒரு வேளை சுத்தமாக கவனிக்க முடியல நம்மளால் அப்படின்னா தான் அந்த செடி என்ன ஆகிடும். ஒரு வேளை அந்த இப்போ நோய் வந்துருச்சு, அந்த நேரத்தில் தண்ணி நம்மளால் கொடுக்க முடியலன்னா என்ன ஆகிடும், அது இன்னும் வீக் ஆகிடும். அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்கல. அப்போ நோய் எதிர்கொள்றதுக்கான திறன் என்ன பண்ண முடியாதுல்ல, இது பண்ண முடியாது. அப்போ நம்ம அந்த நோய் வரும் காலங்களில் அதுக்கு தேவையான ஊட்டங்களும் தண்ணியும் மற்றது கரெக்டாக இருந்துச்சுன்னா எதிர்கொண்டு வந்துடும். அது எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக கொடுக்க முடியல, இல்லை அதுக்கு அங்கே கிடைக்கல, இயல்பாகவே அது கிடைக்கல, ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். இந்த 2 விஷயத்தை மட்டும் எப்பயுமே ஞாபகம் வச்சுட்டு விதைங்க, உங்களுக்கு பெரும் பகுதியான பிரச்சனைகள் செய்யாது. இந்த பயிர் கலப்பு, பயிர் சுழற்சி, இதுதான் நாங்கள் இன்றைக்கி நான் வந்து ஒரு 3 ஏக்கரில் பண்ணுறோம். 3 ஏக்கர்லையுமே நாங்கள் வந்து இடுபொருள் பயன்படுத்துறதில்லை. நாங்கள் இந்த 2.5 வருஷம் ஆயிடுச்சு. 2.5 வருஷத்தில் நாங்கள் இடுபொருள் பஞ்சகாவியம் செஞ்சதில்ல, அமிர்த காசு எதுவுமே செஞ்சதில்லை. அதிகபட்சம் மீன் அமிலம் மட்டும் பயன்படுத்திருக்கோம். அதுவும் ஒரு எக்ஸிபிஷனில் ஒரு அக்கா மீந்து போச்சுன்னு ஒரு 4 லிட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது இன்னமும் 3 லிட்டர் அப்படியே தான் இருக்குது. நாங்கள் எப்பயாவது தேவைப்படுது உண்மையாகவே இந்த டைம் கொஞ்சம் அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த பூக்கிற காலங்களில் ஏதோ ஒரு நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுவோம். அது மற்றபடி நெல்லுக்கெல்லாம் ஒன்று இந்த மாதிரி 1.5 ஏக்கர் போட்டிருந்தா ஒரு போன வருஷம் பண்ண எதுவுமே ஒரு சின்ன இடுபொருள் தண்ணியை தவிர அந்த இடுபொருளும் பண்ணுறதில்லை. ஆனால் நாங்கள் கவனிக்க வேண்டியது அந்த பருவத்தில் அந்த விதையா அந்த போடலாம், அந்த இடத்துக்கு அந்த விதை செட் ஆகுமா, அதை மட்டும் கவனிக்கிறது. அப்படி பண்ணும்போது பிரச்சனைகள் பெரும் பகுதி வர்றதில்லை. எங்கே சிக்கல் ஆகுதுன்னா, எனக்கு இப்போ இந்த பருவமே கிடையாது, நான் இந்த தாவரத்தை இப்போ வளர்க்கணும்னு முயற்சி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதை பாதுகாக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கு. அப்போ இடுபொருளோட தேவை அப்போ தான் அதிகமாகுது. நாங்கள் அப்படி பண்ணுறதுக்கு இல்லை கிடையாது. நாங்கள் எள்ளு போட்டோம், இப்போ நெல் போட்டு அதோட பண்ணுறல, அப்போ நெல் அறுத்த உடனே என்ன பண்ணுவோம், தாள் அடிச்சுட்டு உளுந்து வச்சிருவோம். ஒருவேளை உளுந்து போடலைன்னா மாசி போட்டால் எள்ளு வச்சிருவோம்.
இதுதான் இது. அடுத்த வருஷம் ஒரு 2 மாதம் கேப் இருக்கும். நான் மாடெல்லாம் கடை போட்டு இது பண்ணிட்டு லாஸ்ட் மறுபடியும் வைகாசி மாதம் என்ன பண்ணுவோம், மானாவாரி கடலை வச்சிருவோம். இந்த மாதிரி மாற்றி பயிற்சி. இந்த வருஷம் நெல் போட்டு மறுபடியும் அடுத்த வருஷம் உடனே நெல் வராது. 2 பயிர் 3வது பயிர் மாறி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இல்லை நெல்லே நடுவோம், இல்லை நிலத்தையே மாற்றிடுவோம். நான் முதல் வருஷம் கிழங்கு போட்டிருந்தேன் அந்த நிலத்துல. அந்த கிழங்கு அப்படியே தூக்கி என்ன பண்ணேன், வேறு இடத்துல போட்டுட்டு கிழங்கு போடுறத வேறு கொடி காய்கறி போட்டேன், கொடி காய்கறி போடுறத கிழங்கு போட்டேன். இந்த மாதிரி நான் என்ன பயிர் பண்ணுறனோ அதை பெரும்பாலும் மாற்றிக்கிறதுக்கு பெரிய அளவில் பண்ணுறேன். நான் விவசாயமாக பண்ணுறதுனால சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க அரை ஏக்கர் ஒரு ஏக்கர்லாம் பண்ணுறோம், நாங்கள் எப்படி பண்ணுறது? அப்போ அவங்களுக்கு பயிர் சுழற்சி ரொம்ப முக்கியம். நான் நெல் போட்டால் மறுபடியும் நெல் அப்படி போகக்கூடாது. இப்போ தஞ்சாவூரில் நீங்கள் நிறைய நெல் போடுறாங்க இல்லையா, முப்போக நெல்லாம் இப்போ தான் வந்துச்சு. அப்போ நெல் அப்படிலாம் போடவே மாட்டாங்க. நெல் போட்டாங்கன்னா அதை அடித்து முடிச்ச உடனே சம்பா முடிச்ச உடனே உளுந்து தான் விதைப்பாங்க. இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்குது. கொடி உளுந்து விதைப்பாங்க இன்றைக்கி அவங்களாம். அது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு இருக்கும். அது இது அறுத்து கூட எடுக்க முடியாது. காய் பறிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் காய் பறி கொடி எங்கேருந்து அங்கே போகும். அது அப்போ இன்னும் அந்த ரகமே குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி குறிப்பாக சிதம்பரம் ஒரு சில பகுதியில் மட்டும் அந்த கொடி உளுந்து வச்சிருக்காங்க. அது ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த மாவு உபரி வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அவ்வளோ அதிகமாக வரும். சுவை அவ்வளோ நல்லா. நாங்கள் ஒரு டைம் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். இந்த நார்மல் உளுந்தும் போட்டுட்டோம். ரெண்டையும் அறுவடை பண்ணும்போது அறுவடை பண்ண சிரமப்பட்டு ரெண்டையும் ஒன்றாக்கிட்டாங்க. அதனால் எங்களால் அதை மறுபடியும் எடுக்க முடியல. ஆனால் அந்த வருஷம் அந்த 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 கலந்த உளுந்தே செஞ்சோம். அதோட சுவை பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் ஒரு சிலருக்கு நிறையா வந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு 100 கிலோக்கு மேலே சேல் பண்ணோம். அதை வாங்கினவங்க எல்லாரும் இப்போ வரைக்கும் அந்த உளுந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு அதோட சுவையுமோ அதோட தரம்ன்றது நல்லா இருக்கு. இந்த மாதிரி கரெக்டான பருவத்தில் கரெக்டான மரபு விதைகளை உள்ளே புகுத்தும் போது நமக்கான விளைச்சல்ன்றது பெரும்பாலும் கம்மியாகிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எப்போ ஆகுனா இயற்கை பேரிடர், பெரிய மழை, பெரிய புயல், இந்த மாதிரி காரணங்களால ஒருவேளை நமக்கு இப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு பனி பார்த்தீங்கன்னா சம்மந்தம்லாம் அதிகமாகுது, மழை அதிகமாகுது, வெயிலுமே இதாகிடுது, இல்லை குறைஞ்சிருது, ஒன்று மிகுதியாகுது இல்லை குறையுது. இது ரெண்டோட மாறுதல்னால பிரச்சனைகள் வரலாம். அதுக்கு தான் இந்த நம்ம இடுபொருளாக தெரிஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா, சின்ன சின்ன நுட்பங்களை உள்ள இது பண்ணி கொஞ்சம் அதை பாதுகாத்துறதுக்கு வேலை செய்யணும். ஏன்னா